போற்றி ஓம் நம சிவாய.
சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர்வெளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்கத் திருமேனியில் சாந்தலிங்கப் பெருமானை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் 21ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஆகஸ்ட் 8ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை.
இரண்டாம் வளர்பிறை இரவு 8:30 மணி வரை. மகம் விண்மீன் இரவு 7 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது திருமறையாகிய முப்பாலிலே இருந்து 83வது அதிகாரம் கூடா நட்பு 821வது திருக்குறள். சீரிடம் காணின் எரிதற்கு பட்டடை நேரா நிறத்தவ நட்பு. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி இரண்டாம் திருமுறை. மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை திருந்து தேவன்குடி தேவர் தேவைதிய அருந்தவத்தோர் தொழும் அடிகள் வேடங்களே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேளூராம் திருமுறை 6. ஆண்டானை அடியேனை ஆளாக் கொண்டு அடியோடு முடிய என்மாலறியா வண்ணம் நீண்டானை நெடுங்களமா நகரான் தன்னை நேமிவான் படையால் நீள் உறவோனாகம் கீண்டானைக் கேதாரம் மேவினானை கேடிலையைக் கிளர்புரிவாளறவோடென்பு உண்டானைப் புள்ளிருக்கு வேலூரானைப் போற்றாதே ஆற்ற நாள் பொக்கினேனே. மாணிக்கவாசகர், சாந்தலிங்கப் பெருமான், ஞானக்கூத்தர், மாவிலிப்பட்டி சங்குசுவாமி, சிவவாக்கிய சித்தர், சிரவை சுந்தரமடிகளார், கோட்டூர் குருசாமி, இளையான்குடி மாறநாயனார், கைலை குருமணி ஆகிய அருளாளர்களோடும் பழுவூர், கச்சூர், திருவாலங்காடு, திரு ஆலம்பொழில், திரு அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. வானம் சேர்மதி சூடிய மைந்தனை நீ நெஞ்சே கெடுவாய் நினைக்கிற்கிளை ஆனஞ்சு ஆடியை அன்பில் ஆலந்துறை கோனின் செல்வனை கூறிட கிற்றியே. சிவஞான போதம். அவன் அவளது எனும் அவை மூவினைமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 41. ஆல நிழலில் அன்றொரு நாள்வர்க்கு அருநெறி உரைத்தானே காலகாலனை சிவப்பிரகாச என் கண்மணி தன்னை உண்ணாது எளவார் குழலார் முயல் கொண்டு நீ இங்குழல்வதெல்லாம் சாலவே பிழையாகும் நெஞ்சே சொன்னேன் தவறிலை என்மேலே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பயிற்று பத்தந்தாதி. அழகி அருள்பொழி அழகிய விழியும் அன்பர்கள் அகையிருள் போக்கும் திருமுகப் பொழிவும் அன்பால் சேர்ந்தவர் வவப்பிணி போக்கும் பெருகிய ஞானப் பாடலும் அடியேன் பேதமை நீக்கு பேரறிவும் தரு சாந்தலிங்கர் திருவடியாகும் தாழ்மலர் பற்றுவோமே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறைசெல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, பணி, தொழில், தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் சிரவையடிகள் ஸ்கை வனம் சுந்தரராஜு, தேவம்பாளையம் சண்முகம் பிரியாவின் மகள் நிவேதா, இலக்கியவியல் தீபிகாவின் தோழி நித்யாவின் தோழன் அருண், வணிகவியல் தீபக்கின் அக்கா தீபிகாவின் தோழி கணிப்பொறித்துறை ரவிக்குமார் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வையம் நீடுக மமழை மன்னுக வெய் விரும்பிய அன்பர் உழங்குக செய்வ நன்னெறி தழைத்து நீ தொங்குக தெய்வவென் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று சாந்தலிங்க பெருமான் மகம் நாள் மாத வழிபாடு, திருவாசக முற்றோதல், திருமுறை வேள்வி, திருமஞ்சனம், பூவொன்று பாவொன்று, பேரொளி வழிபாடு, அன்னம்பாளிப்பு ஆகியவற்றுடன் நடைபெறுகின்றது. அன்பர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டுகின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.